அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். கிரகங்களுக்கு மூன்று முகங்கள் உண்டு என்று பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்ப்பது குருவின் மூன்று முகங்கள். குருவுக்கு மூன்று நட்சத்திரங்கள்: புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதில் புனர்பூசத்தின் முதல் முகம் நல்ல முகம், தன்மையான உண்மையான பேச்சு. அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யும்போது இவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடும் செய்ய முடியும். ஆனால் தீமை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை, நிர்பந்தம் ஏற்பட்டால் நொந்து போவார்கள். இதன் அர்த்தம் பாவம் செய்ய பயப்படுவார்கள், நன்மை செய்ய ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் புனர்பூசம் தேவகணம். ஏற்கனவே குரு தேவர்களுக்கு தலைவன். இந்த தேவகணம் என்று வந்துவிட்டால் அவருடைய உண்மையான அந்த நல்ல இயல்பு மாறாது. மாறினால் மிக மிக வருந்துவார். அவர் விரும்பி மாற மாட்டார் என்பதுதான் உண்மை. மொத்தத்தில் இந்த முகம் நல்ல முகமே. அடுத்து விசாகம் நட்சத்திரம் துலாம் ராசியில் வரும். இவர்கள் எப்படி? இந்த விசாகமும் குருவினுடைய நட்சத்திரம்தான், புனர்பூசமும் குருவினுடைய நட்சத்திரம்தான். அவருடைய தன்மை, அவரது செயல்பாடு வேறு, விசாகத்தின் செயல்பாடு வேறு. நல்ல புத்திசாலி, எல்லா விஷயங்களிலும் பாண்டித்யம் உண்டு. ஆனால் தன் கருத்துக்கு எதிர்கருத்து யாராவது பேசினால் நிச்சயமாக பேசுகின்றவர்கள் பயந்துதான் தீர வேண்டும். சற்று கோபம் அதிகம், எதையும் தைரியமாக செய்து விடுவார்கள். ஏனென்றால் விசாகம் ராட்சச கணம். எனவே இந்த பண்பு மேலோங்கி இருக்கிறது. அடுத்து பூரட்டாதி. இவர்கள் எப்படி? நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர்.
தனக்கு பிடித்தால் நன்மையை ஒரு கொடைவள்ளல் போல் செய்வார். தனக்கு பிடிக்காத நபர் என்று சொன்னால் இரக்கமில்லா அரக்கத்தன்மையை இவர் காட்டுவார் அவர்களிடம். ஆனால் இவர் மனதுக்கு நன்றாக தெரியும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நன்றாக தெரியும். அதுதான் தர்மம் என்று அவருக்கு மிக மிக நன்றாக தெரியும். பேசுவார், சொல்லுவார், எல்லாம் நடக்கும். ஆனால் இவரால் அந்த அளவுக்கு செயல்பட முடியாத அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவரை மாற்றும், இவரை மாற்றும். இவர் மனதிற்குள் ஒரு நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும், மனிதன் தேவனாகலாம், தேவன் மனிதனாக கூடாது என்று தன்னை நினைத்து தானே மதிப்பிட்ட ஒரு சொற்றொடர் இது. இருப்பினும் பல நேரங்களில் மாற்ற இயலாமல் அவதியுறுவார். எல்லாவற்றையும் தாக்கு பிடித்து அப்படி இவர் மாறினால் மனிதருள் மாணிக்கம். அன்பர்களே, தேவகண புனர்பூசத்தையும் ராட்சசகண விசாகத்தையும் மனுஷகண பூரட்டாதியையும் பார்த்தோம். குருவின் மூன்று முகங்கள் இந்த முகங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. உண்மையான உள்ளத்தோடு உழைத்து இந்த லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி எதிர்ப்பையும் மறுபாதி புகழையும் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, மூத்தோர் யோசனைப்படி நடந்து, நல்ல பிரமாணப்படி நடந்து நடக்க வேண்டிய மங்கள செயல்களை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு புது அணுகுமுறை கெட்டதை அகற்றி நல்லதை வரவழைக்கும் நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விருப்பமுடன் நீங்கள் ஆற்றும் ஒரு பணி, ஒரு புதிய பணி நல்ல செல்வாக்கினை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, என்ன கஷ்டம் வந்தாலும் உங்கள் நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ளாத நாள். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அந்த வெண்மையை நீங்கள் இன்று பெற்றிருக்கின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, சில காரியங்களை நீங்கள் செய்தீர்கள், செய்வீர்கள். நல்ல புகழ் கிடைக்கும், நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணி ஒரு வேலையை செய்து அந்த வேலை நீங்கள் நினைத்தது போல் நடக்காமல் உங்களது புகழை குறைக்கும் வண்ணம் நடக்க வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, திறமையான உங்களது பேச்சால், நேர்மையான உங்களது நடத்தையால் எதை பெற வேண்டி நீங்கள் காரியம் ஆற்றினீர்களோ அதை பெறுவீர்கள். யோகமான நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. அந்த வெற்றி எத்தகைய வெற்றி? பெரிதினும் பெரிது நீங்கள் கேட்டு அதை பெறுகின்ற வெற்றியாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு நீங்கள் பேசிய ஒரு பேச்சால் எதிர்பாரா சுமை உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் சும்மா இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக பேசினீர்கள், அந்த பேச்சால் நீங்கள் பெறுவது அவதி. கும்பராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட ஒரு யோசனை உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நன்மையை செய்யும். அனைவராலும் இன்று நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் மிகவும் பிரயாசைப்பட்டு சில செயல்களை செய்கின்றீர்கள். ஓய்வின்றி உழைத்து சில செயல்களை செய்கின்றீர்கள். அந்த செயல்கள் அனைத்தும் இன்று கிடைக்க வேண்டிய பலனை எதிர்பார்த்து அல்ல, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் சில வெற்றிகரமான செயல்களை செய்வீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.